வாடகை வீடு, லீஸ் வீடு, இதில் எது பெஸ்ட்? சரி, இது யார் யாருக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் சும்மாவே பணம் இருக்குது அப்படின்னா லீஸ் வீட்டுக்கு போகிறது உங்களுக்கு பெரும் லாபம். ஏன்னா நீங்கள் வாடகையை சேமிப்பாக பண்ணிக்கலாம். யார்கிட்ட ஜுவல்ஸ் நிறைய இருக்கோ அதை அடமானம் வச்சுட்டு லீஸுக்கு போகிறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஐடியா. லீஸுக்கு வீடு போகிறவங்க என்னென்ன விஷயங்கள் வந்து பின்பற்றணும், அதெல்லாம் எப்படி சரி செஞ்சுட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் பாதிப்பும் இருக்காது. இந்த வீடியோவில் போகிற காட்சிகளை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த மாதிரி லீஸுக்கு கொடுத்துட்டு நீங்களும் வந்து எனக்கு பணம் பறி போச்சு அப்படின்னு புலம்ப வேண்டியதாக இருக்கும். சரி, இந்த லீஸுக்கு போகிறதால யாருக்கு பாதிப்பு, உரிமையாளரா இல்லை வாடகைதாரரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் வந்து வாடகை எடுக்கிறவருக்கு தான் இதில் பாதிப்பு இருக்கும். ஏன்னா உரிமையாளர் வந்து பணத்தை கொடுக்கல அப்படின்னா வாடகை இருக்கவருக்கு இது பிரச்சனையாக இருக்கும், அவருக்கு தான் ரிஸ்க்கு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா வீட்டு உரிமையாளருக்கு தான் இதில் நிறைய பிரச்சனைகள் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படிங்க சிக்கல் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாடகைதாரர் மாதிரி வந்த சில பேர், அதாவது ப்ராப்பர்ட்டி மேனேஜர்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு, இல்லை வாடகைதாரராகவே வந்துட்டு அவங்க வந்து அயல் வாடகைக்கு இன்னொருத்தர் கொடுத்துட்றாங்க. இவங்க 3 லட்ச ரூபாய் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அதை வந்து 5 லட்சத்துக்கு இன்னொருத்தருக்கு வாடகைக்கு விட்டுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் இந்த வீட்டு உரிமையாளர் வந்து அவங்கள காலி பண்ணுறதுல ரொம்ப சிக்கல் இருக்குது. இல்லைன்னா சில பிரச்சனைகள் இந்த லீஸு கொடுக்குறதுல என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, வாடகை இருக்கிறவர் வந்து தன்னோட பணத்தை வந்து வீட்டு உரிமையாளர்கிட்ட வாங்க முடியல. அவர் வந்து காலம் தள்ளிக்கிட்டே இருக்கார், இதோ தரேன் இதோ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் காலி பண்ணி இன்னொருத்தர் வந்தால் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெக்கேட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தராமல் இன்னொருத்தர் வந்து அவங்கக்கிட்டேயும் லீஸ் அமௌண்ட் வாங்கிட்டு பழைய குடுத்தனக்காரருக்கு அவரோட பாக்கி செட்டில் பண்ணாமல் ஒரு இழுபறியாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, வாடகை இருக்கவர் வந்து பெருந்தொகையை வீட்டு உரிமையாளர்கிட்ட கொடுத்துட்டு அது வந்து ஒரு நாளுக்கு பேங்க் வந்து ஜப்சி பண்ணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ பேங்க் ஜப்சி பண்ணும்போது நீங்கள் அதை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்படி எதிர்த்தாலும் கோர்ட்லையுமே இது வந்து இந்த கேஸ் நிற்காது. சரி, இதில் அப்போ நம்ம என்ன தான் பின்பற்றணும், என்னென்ன வழிகளை பின்பற்றணும், எப்படியெல்லாம் வந்து லீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள் நம்ம கவனமாக இருந்தால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம் தைரியமாக அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்கிட்டயும் இந்த வீடியோ பற்றி ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி லீஸ் வீடு தான் நல்ல ஐடியா அப்படின்னு சொன்னேன். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லீஸுக்கு யாரும் வந்து வீடை வாடகைக்கு விடுறதில்லை. ஏன் அப்படி விடுறதில்லை அப்படின்னா, வீட்டு உரிமையாளர் வந்து வீடு கட்டுறப்ப என்ன நினச்சிட்டு கட்டுவாங்க அப்படின்னா, அதில் ஒரு வருமானம் வரும், ஒரு பேசிவ் இன்கம், மாதம் மாதம் அது வந்து நமக்கு வருமானம் கொடுத்துட்ருக்கோம், அந்த நினப்பில் தான் அந்த வாடகை வீடே கட்டுறாங்க. அதை நினச்சி தான் அவங்க வந்து அதை வாடகைக்கே விடுறாங்க. அப்போ வந்து யாருன்னா வந்து பெரிய தொகையை கொடுத்துட்டு வாங்குவாங்க அப்படின்னா வாங்க மாட்டாங்க. அது லீஸ் அமௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஏன்னா வட்டி கொடுறவங்களா இருந்தால் உங்கள்கிட்ட லீஸுக்கு வாங்கிட்டு வட்டி கொடுலாம். ஆனால் இதில் பெஸ்ட் என்னென்னா, இந்த மாதிரி வீட்டு உரிமையாளர் வந்து இந்த மாதிரி லீஸ் அமௌண்ட்டை வாங்கி அவங்களோட EMI தொகை இருக்குல்ல, அதுக்கு வந்து இதை வந்து கட்டிடலாம். ஏன்னா வந்து EMI அமௌண்ட் வந்து முதல்ல வந்து அவங்களோட வட்டியை தான் அவங்க பேங்க்குக்கு பே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், முடிஞ்சால் அந்த வீடியோ பாருங்கள், விழிப்புணர்வு அடைங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி முதல்ல எதை பற்றி பார்க்கலான்னா, நீங்கள் ஒரு வாடகைதாரர், நீங்கள் வந்து ஒரு லீஸ் வீட்டுக்கு போகணும், என்னென்ன விஷயங்கள் பின்பற்றணும் அப்படின்றத ஸ்டெப் 1லேருந்து பார்ப்போம். நீங்கள் லீஸுக்கு வீட்டுக்கு போகிறதா இருந்தால் முதல்ல உங்கள் வீட்டு உரிமையாளரை சந்திக்கணும். அதுதான் ஸ்டெப் 1. நீங்கள் வந்து இடைத்தரகரோ வேறு யாரு கூடயும் அவங்களோட லீகல் ஹேர்ஸோ அவங்கூடலாம் பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் கொடுக்க போகிறது பெருந்தொகை. அதனால் அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா அவங்கள போய் பார்க்கணும். முதல்ல பார்த்துட்டு நீங்கள் தான் உரிமையாளரா அப்படின்றத உறுதி செஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற பத்திரங்கள் காப்பீஸ் வந்து கேட்கலாம். நீங்கள் வந்து இந்த வீட்டோட ப்ராப்பர்ட்டி பில் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க, அந்த டேக்ஸ் பில் லேட்டஸ்ட் பில்லு காட்டுங்க அப்படின்னு அந்த ப்ராப்பர்ட்டி பில்லு கேளுங்க. இல்லைன்னா அவங்களோட பட்டா காப்பியோ இல்லை வந்து அவங்களோட சர்வே நம்பர் கொடுத்தாங்கன்னா அந்த சர்வே நம்பரை வந்து வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட சேல் டீட் அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க சேல் டீட் படித்து பாருங்கள். இந்த வீட்டுக்கான நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அயனாவரத்தில் ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படின்னா அவர் உங்ககிட்ட கொடுக்குற டாக்குமெண்ட் அயனாவரத்தை சார்ந்த டாக்குமெண்ட்டாக, அதில் இருக்க மென்ஷன் பண்ணிருக்க இடத்துல தான் அந்த பில்டிங் இருக்கான்றது உங்களுக்கு அந்த செக் பந்திகள் அதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ ஓரளவு இந்த சர்வே நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்க சார், நான் இதை வெரிஃபை பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஆன்லைனில் இதை வெரிஃபை பண்ணணும். ஓகே, நம்ம எப்படி ஆன்லைனில் இதை வந்து வெரிஃபை பண்ணுறது, இந்த வீடு வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருக்காங்களா இல்லையான்றதை நம்ம எப்படி வந்து நாமளே கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நம்ம இப்போ வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். ஓகே, நம்ம கூகுளில் போய்ட்டு ஈஸி வியூ அப்படின்னு கொடுத்து என்ட்ரு அடித்தோம்னா ஃபஸ்ட்டில் சர்ச் வர்றது tnreginet.government.in இந்த வெப்சைட்டை நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். தமிழில் வேணுன்னா இந்த ரைட் சைடில் இருக்க தமிழில் கிளிக் பண்ணோம்னா தமிழில் மாறிடும். இங்கிலீஷ் வேணுன்னா இங்கிலீஷ் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் இ சர்வீசஸ்க்குள்ளே நம்ம போனோம்னா இசி சர்டிஃபிகேட்டுன்னு இருக்குது. இங்கே இசி வியூன்னு கொடுத்தோம்னா இசி வியூ ஆகும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து சர்வே நம்பர், நான் சொன்ன மாதிரி நீங்கள் லேண்ட்லார்ட்கிட்ட சர்வே நம்பர் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவே போதும், அதை வச்சு நம்ம செக் பண்ணலாம். இல்லைனா அவரோட சேல் டீடில் அவரோட முத்திரைத்தாளில் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கும், அந்த இயரோடு இருக்கும். அது இருந்ததுன்னா அந்த ஆப்ஷனை இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நம்ம அப்படியும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம யூஸ்வலாக சர்வே நம்பர் வச்சு தான் சர்ச் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை சர்வே நம்பர் வச்சு சர்ச் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களோட டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம். அவங்க வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருக்காங்க, அது இதில் காட்டுதான்னு பார்க்கலாம். ஸோ என்னோடய டிஸ்ட்ரிக்ட்லாம் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் மெயினாக இந்த வீடியோ ஏன் பண்ணேன் அப்படின்னா, இந்த ஈஸி வியூ இது ஏற்கனவே நிறைய யூடியூப் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போய் அதை பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் நான் ஏன் இதை பண்ணேன் அப்படின்னா, இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தகவல் இருக்குது, அந்த தகவலுக்காக தான் இதை நான் பண்ணேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து <clears throat> நெக்ஸ்ட் ஜான்வரியில் போகலாம். 2023ன்னு வச்சுப்போம்.
ஸோ என்னோடய ஸ்டார்ட் டேட் வந்து 2023 வச்சுக்கிறேன். எண்ட் டேட் வந்து இன்றைக்கி வந்து February 28 காட்டுது. நான் வந்து 26 போட்டுக்கிறேன். ஒரு டேட் முன்னாடியே ரெண்டு டேட் தள்ளி வச்சுக்கிறேன். சரி, இந்த இடத்துல நான் ஏன் வந்து 2023 போட்டேன் அப்படின்னா 1975லேருந்தே என் ஊருக்கு இப்போ நான் பார்க்க நினைக்கிற அந்த ஊருக்கு 1975லேருந்தே அவைலபிள் இருக்குது. ஆனால் அதில் ஒரு சின்ன திருத்தம் இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் வில்லேஜை நான் செலக்ட் பண்ணும்போது, இப்போ நான் என்னோடய வில்லேஜை செலக்ட் பண்ணும்போது இங்கே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த இடத்துல பாருங்கள், சின்ன காவணம் 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நிறைய இடத்துல 2 இந்த மாதிரிலாம் ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அனுப்பம்பட்டு என்னோடய ஊர் பேர் நான் சூஸ் பண்ணும்போது, இந்த ஃபஸ்ட்டு சாய்ஸை நான் சூஸ் பண்ணும்போது 1975லேருந்து 2023 வரைக்கும் இதில் அப்டேட் கிடைக்கும். நான் ஏற்கனவே செஞ்சு பார்த்துட்டேன். இதில் பார்க்கும்போது அதில் அந்த டைம் பீரியட் அது வந்து காட்டுது. ஸோ இதே வந்து அனுப்பம்பட்டு 1ன்னு செலக்ட் பண்ணும்போது 23லேருந்து இன்றைக்கி கரண்ட் டேட் வரைக்கும் நம்ம அப்டேட் வந்து இதில் பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் இது வந்து இப்போ இதில் இந்த 1ல் வரல அப்படின்னா 2ல் இந்த ஆப்ஷனை வச்சு நான் செலக்ட் பண்ணணும். என்னோடய ஊருக்கு நான் சொல்கிறேன். பட் பொதுவாக உங்களுக்கும் அந்த மாதிரி எடுத்தோன்னே உங்கள் ஊர் பேரில் வரல அப்படின்னா அது கீழே இந்த மாதிரி 1 2 இருந்ததுன்னா அந்த ஆப்ஷனை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணணுன்றது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது லேட்டஸ்ட் அப்டேட்டு. இது எந்த யூடியூப்லேயுமே இல்லை. நான் வந்து பர்சனலாக போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தெரிஞ்சுட்டு வந்த தகவல் இது. ஸோ இந்த சர்வே நம்பர் இப்போ நான் பார்க்கணும்னு நினைக்கிற அந்த சர்வே நம்பரை இங்கே நான் போட போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் அதோட சப்டிவிஷன் போட போகிறேன். போட்டு முடித்தோடனே ஆடுன்னு கொடுத்தேன்னா இங்கே ஆட் ஆகிடும். அப்புறம் இந்த கோடை நம்ம வந்து இங்கே டைப் பண்ணணும். ஓகே, இது பண்ணி முடித்தோடனே இப்போ நம்ம சர்ச்சுன்னு கொடுக்க போகிறேன். சர்ச்சுன்னு கொடுத்தா எனக்கு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, இங்கே ஒரு பாப்பா வருதா, என்ன கொடுத்துருப்பாருங்க, ஆஃபீஸ் 18th Jan 2023லேருந்து டில் டேட் வரைக்கும் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. 17th Jan choose பண்ணியிருக்கேன், அதான் மிஸ்டேக். ஸோ 18th Jan வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். இப்போ கொடுத்தா இப்போ ஓகே ஆகுதான்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஜென்ரேட் ஆனோடனே நம்ம என்ன பண்ணோம், இந்த ஃபைலை கிளிக் here கொடுத்தோம்னா நம்ம ஈஸி போட்டது இங்கே டவுன்லோட் ஆகி இங்கே ஓப்பன் ஆகிடும். ஸோ ஜஸ்ட்டு கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம மவுஸை ஸ்க்ரால் பண்ணோம்னா அப்படியே ஜூம் ஆகும். ஸோ இதில் சர்ச் பண்ணிகிட்டே வாங்க, சர்வே நம்பரில் இருக்க மொத்த இதுவுமே இங்கே வருது. ஸோ நமக்கு தேவையான சர்வே நம்பர் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னா கண்ட்ரோல் F கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளோட சர்வே நம்பரை டைப் பண்ணுவோம். 1B7A என்னோடய சர்வே நம்பர். நான் காட்டணும்னு நினச்சவங்களது அவங்களோட பிளாட் இதுதான். ஸோ சுமதி அவங்கக்கிட்டேருந்து யாமினி லோகேஷ்குமார்ன்றவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ அது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் EMI கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் இங்கே வருதான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஸோ கரெக்டாகவே வருது. ஸோ இவங்க வந்து இப்போது பேங்க்கில் அடமானம் வச்சுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் இங்கே தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எந்த வீடு லீஸுக்கு போகிறீங்களோ அந்த வீட்டை நம்ம ஈஸி பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் வாடகை லீஸுக்கு போகணுன்ற வீடு பேங்க்கில் அடமானில் இருக்கா இல்லையான்றதை இதில் தான் நம்ம செக் பண்ணணும். இப்படி தான் செக் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க, பேங்க் அடமானம் வச்சுருக்குது உங்களுக்கு இந்த ஈஸியில் தெரிஞ்சுது அப்படின்னா அதை வந்து வீட்டு உரிமையாளர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருங்க, அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் கேட்கலாமா அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஒரு வீட்டு உரிமையாளர் வந்து அதை பற்றி உங்கள்கிட்ட ஓப்பனாக டிஸ்க்ளோஸ் பண்ணால் அவர் எவ்வளோ இஎம்ஐஸ் கட்டியிருக்காரு, இன்னும் எவ்வளோ பெண்டிங் அமௌண்ட் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. நீங்கள் கட்டுறதை விட பெருந்தொகையை இன்னும் அவர் கட்ட வேண்டியது இருந்தால் அப்படின்னா அது முழுக சான்சஸும் இருக்குது. அவர் இப்போ நீங்கள் 5 லட்சம் கொடுக்குறீங்க, அவர் இன்னும் பேங்க்குக்கு 2 லட்சமோ 3 லட்சம் தான் செலுத்த வேண்டியது இருக்குன்னா அது கொஞ்சம் ரிஸ்க் ஃப்ரீ. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் இறங்கலாம் அதில். ஏன்னா உங்களோட தொகையே பெருந்தொகை இருக்குது அதில். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே அவர் EMI கட்டிகிட்டு இருக்காருன்னா நீங்கள் அந்த பேங்க்கை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி அவர் EMI கட்டிகிட்ருக்காரு, நான் வந்து அந்த இடத்துல வந்து லீஸுக்கு போகலான்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் அப்ரூவல் கொடுப்பீங்களா அப்படின்னு அந்த பேங்க்கை கேட்கணும். இதெல்லாம் வந்து ஃபார்மேட். இதெல்லாம் வந்து நான் போய் அணுகிறதா புதுசாக நான் ஏதோ ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்ல, இதெல்லாம் ஃபார்மேட். இது நீங்கள் பேங்க் அப்ரோச் பண்ணலாம். ஸோ பேங்க் அப்ரோச் பண்ணி பேங்க் வந்து ஓகே நீங்கள் வாடகைக்கு நீங்கள் லீஸுக்கு வரலாம், அதனால் அவங்களுக்கு EMI வந்து கரெக்டாக கட்டுவார் இவர் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு திங்கிங் இருந்ததுன்னா அவங்க இதை அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, இதனால் அலோவ் பண்ணுறதால அவர் EMI கட்டுறதுக்கு கரெக்டாக கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேங்க் ஆலோசனை பண்ணி உங்களுக்கு பெர்மிஷன். ஒரு சமயம் அந்த பேங்க் நிராகரித்தா அதுக்கப்புறமா நீங்கள் ரிஸ்க் எடுத்து சரி ஓகே பேங்க் கொடுக்கல இருந்தாலும் அவர் மேலே எனக்கு நம்பிக்கை ஏற்படுது அப்படின்னு நீங்கள் எதுனா ரிஸ்க் எடுக்க விரும்புதா அது உங்களோட ரிஸ்க் தான். இல்லைன்னா ப்ராப்பராக பண்ணுறதா இருந்தால் உங்களோட வீட்டு உரிமையாளர் வந்து அவரோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இவர் எப்படி எப்படி இருக்கார் சமுதாயத்தில், இவருக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, இவரால் சமாளிக்க முடியுமா, அவரை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிக்கணும். இது வந்து கேட்குறதுக்கு என்ன சார் இதெல்லாம் ஒரு வீட்டு உரிமையாளர்லாம் ஒத்துப்பாங்களா அப்படின்னா, அப்போ ஒத்துக்கலைன்னா நீங்கள் போகாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் பின்னாடி பட போகிற சிக்கலை விட முன்னாடியே வந்து ஒரு நேர்மையான ஒரு வீட்டு உரிமையாளர் இருந்தால் என்ன பண்ணுவார், ஜென்யூனாக அவங்க கேட்குறாங்க. ஆமாம், இது எப்படின்னா பையன் பொண்ணு கொடுக்குற மாதிரி தான். பொண்ணு கொடுக்குறவங்க பையனை பற்றி விசாரிக்க தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் பையனை கொடுக்குறவங்க பொண்ணை பற்றி விசாரிக்க தான் செய்வாங்க. இது தவறுன்னு சொன்னால் அது எப்படி தவறாகும்? ஏன்னா அவங்க காலங்காலமாக வாழ போகிறதுக்காக அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு பெருந்தொகையை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். உங்கள் வீட்டு உரிமையாளர் அதை அலோவ் பண்ணலன்னா அப்போ அவர் நேர்மையான ஆள் இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு வந்து இது வந்து ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட ஆளை நீங்கள் அங்கேயே நிராகரிச்சிடலாம். பெரும்பாலும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நிறைய நல்லவங்க இருக்காங்க, நிறைய பேர் ஒத்துக்குப்பாங்க. நிறைய பேர் இதுக்கு வந்து யார் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, எங்கே டிமாண்டு நிறைய இருக்கும், நீ இல்லைன்னா எனக்கு 10 பேர் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவர் வந்து உங்களை நிராகரிச்சுட்டு அடுத்த பின்னாடி வரவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆனால் இது பெரும்பாலும் ஆளுங்களுக்கு சொல்கிறேன், யாருமே லீஸ் கொடுக்கும்போது அவசரப்படாதீங்க. ஒரு எப்போயுமே ஒரு போட்டி மாதிரி இருக்கும். ஐயோ அந்த இடத்துல வந்து அந்த வீடு கிடைக்கவே கிடைக்காது, பயங்கர டிமாண்டு, இப்படி எதுனா நெருக்கடி கொடுப்பாங்க. ஒரு புரோக்கர் உங்களுக்கு நிறைய கதை சொல்லுவார், சார் அந்த வீடை வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அது உடனே முடிஞ்சிடும், நீங்கள் உடனே டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருங்க அப்படியெல்லாம் சொல்லி உங்களை வந்து அடுத்த இன்னொரு சிந்தனைக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் வந்து எப்படி சேமிக்கணுன்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வெறுமா ஒரு வீடு வந்து இந்த இடத்த விட்டா வேறு எதுவுமே இடம் கிடைக்காது அப்படின்லாம் கிடையாது. எப்போவுமே வந்து நீங்களே டோர் க்ளோஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அதை போய் நீங்கள் ப்ராப்பராக வந்து விசாரித்து கொடுக்குறது உங்களோட நிம்மதி நீங்கள் வந்து பராமரிக்கலாம். இல்லைன்னா பின்னாடி வந்து இந்த பாருங்க, இல்லைன்னா பின்னாடி இந்த மாதிரி மைக்கு முன்னாடி நின்று நான் வந்து இவரை நம்பி இவ்வளோ கொடுத்துட்டேன் அவ்வளோ கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்கள ஒரு லிஸ்ட் ஆகுங்க. என்ன சார் எங்கேயோ நடக்குது அதுக்காக எனக்கு ஆகணும்னு நினச்சுன்னா இப்போ பெரும்பாலும் நடக்குது இந்த மாதிரி. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து பண்ண வேண்டியதாக போச்சு. ஏன்னா நான் வந்து யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் நிறைய, அதாவது எல்லா சேனல்காருமே ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு நாள் லீஸை பற்றி தான் பேசிகிட்டே இருக்காங்க. சரி, இது என்ன ஃபார்மேட், நம்ம அந்த format so verify background verify பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பேங்க்கில் போய்ட்டு கேட்கணும், உங்களுக்கு இது நான் லீஸு கொடுக்குறதுல லீஸுக்கு எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா. அதுக்கப்புறம் இன்னொரு மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் அந்த வெரிஃபை பண்ணணும். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ உங்கள்கிட்ட அடமானம் இன்றைக்கி போட்டுட்டு மறுநாளே கூட அவர் வந்து பேங்க்கில் அடமானம் வைக்கலாம். ஸோ நீங்கள் வாங்குகிற அன்றைக்கி உங்களோட ஆன்லைன் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் வந்து பின் பண்ணிக்கோங்க அக்ரிமெண்ட் கூட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில்லை அவர் கட்டுறாரான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டி பில்லை ரொம்ப வருஷம் கட்டாமல் இருந்தால் அதில் நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் வந்து ஒட்டுவாங்க. அதெல்லாம் கட்டுறாரான்னு ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கோங்க. கட்டுறாரு அப்படின்னு சொன்னாருன்னா நீங்கள் முடிஞ்சால் அந்த பில்லை கூட சார் அதோட ஜெராக்ஸ் கொடுங்க, நம்மளோட அக்ரிமெண்ட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி பில்லை பற்றி நம்ம வந்து அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடகைதாரர் வந்து வீட்டு உரிமையாளர்கிட்ட கேட்டு வாங்கி பண்ணணும். சரி, ஏற்கனவே வாடகை ஒப்பந்தம் வந்து அது சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பட் லீஸுக்கும் வாடகைக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம லீஸில் சேர்த்துக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் ஆஸ் it is நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து லீஸ் வீட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். எல்லா வெரிஃபிகேஷனும் லேண்ட்லார்டை பற்றியும் வெரிஃபை பண்ணிட்டேன். அவரோட பேங்க் டீட்டெயில்ஸும் ஈஸியும் செக் பண்ணிட்டேன். எனக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. அடுத்தது நான் எப்படி ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டை நம்ம வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து இதை வந்து பதிவு பண்ணோன்றதுல ரெண்டு குழப்பம் இருக்குது நமக்கு. சார் இது சப் ரிஜிஸ்டரில் பண்ணுமா, டெனன்சி டாட்டில் பண்ணுமா, இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது. சரி, இதை வந்து தெளிவு பண்ணிடலாம். நீங்கள் 11 மாதத்துக்கு கம்மியாக இருக்கும்போது நீங்கள் சப் ரிஜிஸ்டரில் பண்ண தேவையில்லை. நீங்கள் நேராக டெனன்சி வெப்சைட்டில் மட்டும் நீங்கள் வந்து உங்களது வந்து பதிவு பண்ணால் போதும். 11 மாதத்துக்கு போடுறதா இருந்தால். இல்லை சார் நான் வந்து 4 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ 1 வருஷத்துக்கு மேலே போடுறேன் அப்படின்னா அது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் பதிவு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த பதிவுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ரஃப்பாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு 1% இல்லை 2% தான் கேட்பாங்க. ஸ்டாம்ப் டியூட்டியாக நம்ம வந்து ஃபீஸை பே பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது 1 லட்சத்துக்கு 2%னா 2000 ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய டேக்ஸ். அதுக்கப்புறம் இதர செலவுகள், அன்றைக்கி அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் இந்த டைப் பண்ணுற ஒர்க்கு அதெல்லாம் சேர்த்தா ஒரு 3000 ரூபாய், மொத்தமாக 3000 4000 ரூபாய் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் ஆகும் உங்களுக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டெனன்சி வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. இதோட நீங்கள் வந்து டிஆர் நம்பர் வாங்க வேண்டியது தான் ஃபைனல் ப்ராசஸ். அது வந்து நீங்கள் ஆன்லைன் உங்கள் சைடில் எல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த டிஆர் நம்பரை வந்து உங்களோட ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஆன்லைன்லேயே அப்டேட் பண்ணுவாங்க. பண்ணலைன்னா நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கே ஃபோன் பண்ணி உங்களோட ஃபார்மேட் என்ன சார், நான் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டேன், அதில் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கு, அதோட போதுமா, இல்லை நான் மேற்கொண்டு வந்து நேரில் வந்து எதாவது சமர்ப்பிங்கன்னா என்ன அடுத்த ஃபர்தர் ஸ்டெப்புன்னு கேட்டுக்கிறதுல பெட்டர். ஏன்னா நீங்கள் பெருந்தொகையை கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, வீட்டு உரிமையாளர் லீஸுக்கு விடுறீங்க அப்படின்னா, லீஸுக்கு விடும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி மேனேஜர்னு ஒருத்தர் வருவார். அவர் கோட்டு சூட்லாம் போட்டுட்டு உங்கள்கிட்ட தசு புசுன்னு பேசினோடனே நீங்கள் என்ன ஆயிடுறீங்க, ஒரு நம்பிக்கை தன்மை ஏற்படுற மாதிரி தான் அவங்க நடந்துப்பாங்க. அவங்க காரில் வர மாதிரியும், அவங்க ரிச்சாக இருக்க மாதிரியும், அவங்க ஆஃபீஸ் இருக்கிற மாதிரி, ஃபோன் நம்பர்ஸ் இருக்க மாதிரி எல்லாமே ஒரு பயங்கரமாக இருக்கும். நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் என்ஆர்ஐஸ் பண்ணிகிட்ருக்கோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. பண்ணுறாங்க, இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 1-2 கேஸில் இங்கே போய்ட்டுருக்க வீடியோ நீங்கள் லைனாக பார்த்துட்டே இருப்பீங்க. இதெல்லாம் வந்து நானாக எடுத்த வீடியோவில், இதெல்லாம் நடந்த வீடியோ. அதெல்லாம் நம்பாதீங்க. ப்ராப்பர்ட்டி மேனேஜர்னு யாரெல்லாம் வந்தால் வேணாம். உங்கள் ப்ராப்பர்ட்டி நீங்களே மேனேஜ் பண்ணுங்கள். நீங்களே வந்து ஒரு டெனண்ட்டை முடிவு, அதுவும் லீஸுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட அக்ரிமெண்ட் போடுங்க. இன்னாரோட பேருக்கு இன்னார் ஆதார் கார்டுக்கு தான் போடணும், சரியா? இவர் மேல் வாடகைக்கோ ஏதோ ஒன்று போட்டால் அதை வந்து அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் அது கிளியராக அந்த லீஸ் அக்ரிமெண்ட் எப்படி பண்ண சொன்னால் அதே மாதிரி பண்ணி நீங்கள் வந்து இதை பதிவு பண்ணணும். 100 ரூபாய் தான் பதிவு பண்ணுறதுக்கு ஆன்லைனில். இதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களால் கோர்ட்டுக்கு போய் ஈஸியாக நீங்கள் வந்து அந்த டெனண்ட்டை வெக்கேட் பண்ணுறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த டெனண்ட்டை நீங்கள் வெக்கேட் பண்ணுறதும் சிரமமாக இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், அவர் இன்னொருத்தர் அக்ரிமெண்ட் போட்டிருப்பார், அவர் அதை காட்டுவார். அப்போ சிவில் கேஸ் இது. அப்போது இவர் பக்கம் நியாயம் இருக்குது, இப்போது நீங்கள் அவர் மேலே கேஸ் போட்டு அவர் இதெல்லாம் பெரிய ப்ராசஸ். அதுக்காக சொல்கிறேன், இந்த பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். பேராசை தேவையில்லை. பேராசை தான் அவங்க உங்களோட வலை. அங்கே ரீசனபிளாக எவ்வளோ போகுதுன்னு பார்த்துட்டு அதைப்படி கொடுங்க. சரி, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்றுங்க.
வீட்டு வாடகை, லீஸு இல்லை கடை வாடகை சம்மந்தமான பிரச்சனைகள், சட்ட ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் என்ன வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இது என்னோட பிளாக் அட்ரஸ். இதுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட பிளாக்ல நீங்கள் வரலாம். இதில் கான்டாக்ட் ஃபார்ம்ல போயிட்டு
இதில் என்னென்ன சேவைக்காக என்ன அழைக்கலாம் அப்படின்றத நான் இங்கே போட்டிருக்கேன். இதெல்லாம் படிச்சுட்டு உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துட்டு என்ன பிரச்சனைக்காக என்ன அழைக்கிறீங்க அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டு, இது ஒரு பெய்டு சர்வீஸ். உங்கள் நம்பரை பார்த்துட்டு நானே உங்களை கால் பண்ணி பேசுவேன். நன்றி, வாழ்க வளமுடன்.